ஒரு சிறிய கேள்வியிலிருந்து தொடங்குகிறேன். இது எத்தனையாவது முறை ஒரு செயலை எடுத்து அதற்காக உழைத்து உருகி மருகி ஓடாய் தேய்ந்து முடியவில்லை என்று நீங்கள் அச்செயல்களை கைவிட்டது இது எத்தனையாவது முறை? ஒவ்வொரு முறையும் முடியவில்லை என்று அதை தூக்கி போடும் தருவாயில் உங்களின் மனநிலை என்ன? அந்நிகழ்விலிருந்து ஒரு சில வாரங்கள் கழித்து உங்களுடைய தற்போதைய மனநிலை என்ன? ஒன்றை தொடங்குவது எளிது, கைவிடுவது அதனினும் எளிது. ஒரு நொடி போதும் உங்கள் மனநிலையை மாற்றி இது உங்களால் முடியாது என்று வெளியேற வைக்க. ஆனால் இது நாள் வரையிலும் நீங்கள் முதலீடு செய்த உழைப்பு, அதைவிட முக்கியமான உங்களின் நேரம் திரும்ப கொண்டு வர இயலுமா? நண்பர்களே, நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் பிழைகள் இல்லை. உங்களால் அதை தொடர்ந்து செய்ய முடியாமல் எரிச்சலோடும் சலிப்போடும் ஒரு புள்ளியில் வெளியேறுகிறீர்கள் அல்லவா? அதுவே பெரும் பிழை. இவ்வாறு நீங்கள் வெளியேறும் ஒவ்வொரு முறையும் அது ஒரு மீப்பெரும் தாக்கத்தை உங்களின் உள்ளே ஏற்படுத்துகிறது. அந்த தாக்கம், நான் தவறான முடிவு எடுத்து விட்டேனோ, தகுதிக்கு மீறி எண்ணிவிட்டேனோ, என் வீரியம் இவ்வளவுதானோ என்ற எதிர்மறைக்குள் உங்களை தள்ளுகிறது. எத்தனை வெற்றியாளர்களின் கதைகளை நீங்கள் தளராது அசராது பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறீர்கள். இன்னும் உங்களின் மீது உங்களுக்கு நம்பிக்கை வரவில்லை என்றால் கடவுளுக்கே வெளிச்சம். மீண்டும் மீண்டும் நான் உங்களுக்கு ஒன்றைத்தான் நினைவூட்ட விரும்புகிறேன். வெற்றிக்கும் இலக்குகளை அடைவதற்கும் அடிப்படை காரணம் குறைந்தபட்ச தகுதி, திறமை இல்லை. திறமை இல்லவே இல்லை. வெற்றி எதை அடிப்படையாக கொண்டது என்றால் எவ்வளவு தூரம் உங்களால் அச்செயலை தொடர்ந்து செய்ய முடிகிறதோ அதை மட்டுமே. நீங்கள் ஒவ்வொருவரும் தோல்வியை ஒப்புக்கொண்டு உங்களை நீங்களே எடை போட்டு பார்க்கும் காலம் எதுவென்றால் அவ்வெற்றிக்கான செயல்களை நீங்கள் கைவிடும் போதுதான். உழைத்து கொண்டே இரு, வென்றால் வெற்றி, தோற்றால் அனுபவம் என்பதில் எல்லளவும் எனக்கு உடன்பாடில்லை. நேர்த்தியாக தெளிந்த சிந்தனையோடு தெளிவான இலக்குகளோடு நிரந்தரமாக உழைத்து கொண்டே இருப்பவர்களுக்கு தோல்வி என்பது ஏது? ஒரு இலக்கினை முடிவு செய்யும் போது சுகமாக இருக்கும், ஆரம்ப கட்டத்தில் மனதிற்கு இதமாக இருக்கும். ஆனால் முழு முயற்சியோடு அதை செய்து கொண்டிருக்கும் காலங்களில் அது சலிப்பாகத்தான் இருக்கும், எரிச்சல் வரத்தான் செய்யும். ஒருவருக்கு ஒரு தொழிலோ வேலையோ காலம் முழுக்க பிடித்து கொண்டே இருப்பதில்லை. எனக்கான சரியான ஒன்றை தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று நேரத்தை வீணடித்து விடாதீர்கள். இது ஒரு பயணம். எடுத்துக்கொண்ட இலக்கை அடையும் வரை மட்டுமல்ல, அடைந்த பின்னும் பயணம் தொடரத்தான் செய்யும். போட்டிகள் இல்லாத, சவால்கள் இல்லாத, ஏற்ற இறக்கம் இல்லாத ஒரு உப்புச்சப்பற்ற வாழ்க்கை வாழ்க்கையா? எப்போது நீங்கள் நினைத்த ஒன்றை அடைவதற்காக செய்யும் செயல்களில் சலிப்புகள் நேரும் போதும், இடையூறுகள் நேரும் போதும், போதும் இதை விட்டுவிடலாம் என்ற எண்ணங்கள் காதுகளில் வந்து கத்திக்கொண்டிருக்கும் போதும், எடுத்ததை முடிக்கும் வரை நான் ஓயமாட்டேன் என்ற நேர் சிந்தனையோடு நகரத் தொடங்குகிறீர்களோ, உங்கள் பயணம் அங்குதான் உண்மையான முதல் அடியை எடுத்து வைக்கிறது. நூறு அடி வரை தோண்டிவிட்டு இன்னும் ஒரு அடியில் இருக்கும் தங்கத்தை காணாமல் போய்விடாதீர்கள். நீங்கள் உங்களில் பெரும்பாலானோர்கள் உங்கள் பயணத்தில் இருக்கலாம், அல்லது இவ்வாண்டு முதல் நாள் தொட்டு உங்களுக்கான திட்டங்களை தீட்டியிருக்கலாம். உறவுகளே, விட்டு விடாதீர்கள். என்ன நேரினும் துவண்டு விடாதீர்கள். எது வந்தாலும் கலங்கி விடாதீர்கள். இச்சகத்துலோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என்று பாடிய மண் இது. என்ன பயம்? தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் என்று அகம் கொண்டு நின்ற மண் இது. என்ன தயக்கம்? உங்களால் முடியும் என்று நம்புங்கள். எவரால் முடியவில்லை என்றாலும் என்னால் முடியும் என்று உளப்பூர்வமாக நம்புங்கள். இலக்கு, நம்பிக்கை, பயணம், செயல்கள், விடாப்பிடியான மனநிலை, இதுவே வெற்றிக்கான சூத்திரம். வாழ்த்துக்கள். வணக்கம்.